வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்பில் என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், வைத்தியத்துறை சார்ந்து பலவிதமான விமர்சனங்கள் எழுப்பப்படுகிறது.
நான் பிரைவேட்டில் இவ்வளோத்துக்கு சம்பளத்துக்கு வாங்கி கொடுக்குறேன், இதெல்லாம் இது இல்லை. மருத்துவத்துறையை உடைக்கக்கூடாது. அதில் வேலை செய்கிறவருக்கு அடுத்த ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு அவரை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு இதை கொண்டுரும். ஒரு அரசாங்கத்துக்குள்ள ஒரு எம்பியோ ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்னா அவர் போய் சும்மா ஒரு ஒன்றுமில்லாத அந்த இன்னொரு பேர் போய் இதே வேலையை தான் அதே வேலையை செய்திருக்கார். சுகாதார அமைச்சரோட கதைச்சிருக்கிறார். சுகாதார அமைச்சர் கொடுத்த பதில் அவருக்கும் இதுதான், இவருக்கும் இதுதான். அப்போ என்றால் பாராளுமன்ற உறுப்பினர் இதற்கு தேவை. ஒரு ஆக்கபூர்வமான ஒன்றை செய்ய முடியாதவர் என்னத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சும்மா வெறும் கம்பு சுத்தக்கூடாது.
அந்த வகையில் தான் chavakachcheri யிலே இடம்பெற்ற அந்த போராட்டம் அல்லது chavakachcheri வைத்தியசாலையிலே இடம்பெற்ற குறைபாடுகள் தொடர்பாக உண்மையிலே அங்கு என்ன நடந்தது, அந்த வைத்தியசாலையிலே நிச்சயமாக குறைபாடுகள் இருந்ததா அல்லது அந்த குறைபாடுகள் இருப்பதற்காக அல்லது அந்த இடத்திலே அரசியல் கையாளப்பட்டதா என்ற விஷயம் சம்பந்தமாகத்தான் இந்த தொகுப்புல நாங்க பார்க்க போறோம்.
அரசியல் கட்சிகள் தான் அந்த இடத்துல வந்து இதை நகர்த்துது. அதாவது அரச சார்பு கட்சிகள் வந்து இந்த போராட்டத்தை நகர்த்துது. அப்போ அந்த இடத்துல சும்மா ஒரு போராட்டம் நடந்திருந்தால் அந்த இடத்துல இராணுவ புலனாய்வு வந்து மிகப்பெரிய அளவில் தன் இதை காட்டும், மும்முரமான ஒரு பலத்தை காட்டும். இது அரச சார்பு கட்சிகளும் எல்லாம் இராணுவ புலனாய்வு எல்லா விஷயமும் ஒரே நகர்வில் வந்து ஒரு விஷயத்தை கொண்டு போகுது. அப்போ இதுதான் அங்கே இருக்கிற இது. அது அது வந்து ஒரு திட்டமிட்டு நடந்த ஒரு விடயம். அப்போ இது வந்து தமிழர்களுக்கான ஒரு விடயமாக நான் கருதவில்லை. இதில் வந்து தமிழர்களுக்கான மருத்துவ ஒரு சுகாதார கட்டமைப்பை நாசமாக்கணுமன்றது. இது இந்த இன்னொரு பக்கத்தில் இந்தியாண்ட புலனாய்வுன்ற ஒரு இதுவும் இருக்குது.
இதுல வந்து சொல்லப்படுற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அரசியலுக்காக ஆனால் ஒரு வைத்தியசாலையை பாவித்திருப்பதாக கூட இதுல வந்து சொல்லப்பட்டது.
இப்போ ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தார் கிரிக்காரன், பிரச்சனையை கொண்டு வந்தார். அவர் தான் விசில் ஊதினார். அவர் விசில் ஊதின வழியாக தான் உலகத்துக்கு எல்லா காதுகளையுமே விசில் சத்தம் கேட்டதுன்றது இல்லை. மக்களுக்கு தக்க மாதிரி அந்த விடயத்தை எப்படி ஒரு ராஜதந்திரமாக நகர்த்தி இருக்கலாம்ன்றதை தான் சொல்கிறேன்.
ஆனால் chavakachcheri ஆதார வைத்தியசாலையிலே பல குறைபாடுகள் இருப்பதாக வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அவர் வந்து இந்த பிரச்சனையை வெளிக்கொண்டு வந்ததன் ஊடாக பலருக்கு தீர்வு கிடைக்கப்பட்டது அல்லது பல அரசு திணைக்களங்களிலே பல மாற்றங்கள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்க கூட நாங்கள் அவதானிக்க முடியாது. அதுக்காண்டி அவருக்கு சார்பாக இந்த தொகுப்பை சொல்ல வரையில உண்மையா நடந்த சம்பவத்தை சொல்ல வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. அதே வகையிலே chavakachcheri ஆதார வைத்தியசாலையிலே பல குறைபாடுகள் இருப்பதாக கூறப்பட்ட போதிலும், ஆனால் அந்த வைத்தியசாலையிலே குறிப்பிட்ட அளவிலே குறைபாடுகள் இல்லை என்கின்ற விஷயம் வந்து நிரூபிக்கப்பட்டது உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது.
எப்படி ஒரு லொக் பண்ண தெரியாம சும்மா ஊரை கூட்டி சன்னிதமான மட்டும்தானே நடந்திருக்குது.
இருந்த போதிலும் இந்த chavakachcheri ஆதார வைத்தியசாலை தொடர்பாகவும் அதே நேரத்திலே தென்மராட்சி பகுதியிலே இருக்கின்ற மக்கள் அந்த ஆதார வைத்தியசாலையை எப்படி பார்க்கிறார்கள் என்ற விஷயமும் வந்து பார்க்கப்பட வேண்டியது முக்கியமான விஷயமாக இருக்கிறது.
இந்தியாவிலிருந்து எட்கா உடன்படிக்கையின் கீழ் டாக்டர்ஸை கொண்டு வரணும், இங்கே இலங்கையில் அவையில் இதுக்கு கொண்டு வரணுமெண்டா இப்படி எல்லாத்தையும் மூட வச்சு எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணினா வெளியில் நிறைய ஜனம் போகும். அப்படியே போனால் அப்படியே அந்த எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் இப்படி ஹாஸ்பிட்டலில் ஒன்றும் இல்லை, ஒன்றுக்கு முதல் அதை ஆக்கி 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 இல்லாமல் பண்ணினா தான் தனியார் ஹாஸ்பிட்டலில் போய் அப்படி அவையண்ட அந்த இதுவும் வந்துச்சுண்டா நீங்கள் ஒரு பிள்ளை பிறகு போனால் அப்புறம் அடுத்த தரம் பிள்ளை அடுத்த பிள்ளை பிறக்கிக்க என்ன வேறு யாரும் டாக்டர்கிட்ட போனால் என்ன உங்களுக்கு ஒரு கிட்னி இல்லையான்னு தான் கேட்பினோம். இப்போ அந்த கிட்னியை அவையல் களப்படுத்த போடுற மாதிரியும் கூட அந்த பொறிமுறையை மாற்றக்கூடிய அளவுக்கு தானே போயிடும். இப்போ நீங்கள் எட்காண்டு ஒன்று வந்து இப்படியான ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வந்து இது வந்து மிகப்பெரிய ஒரு மாஃபியா.
chavakachcheri வைத்தியசாலைக்கு வருகின்ற நோயாளர்கள் ஏன் அதாவது பிரைவேட், அதாவது தனியார் வைத்தியசாலையை நோக்கி போக வேண்டிய தேவை அல்லது ஏன் போகிறார்கள் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஆனா இதுக்கு ஏதோ ஒரு வகையிலே வைத்தியசாலையில் குறைபாடு இருக்கிறதா அல்லது அந்த வைத்தியசாலையிலே பணியாற்றுகின்ற வைத்தியர்களிடம் குறைபாடுகள் இருக்கிறதா என்ற விஷயத்தை வந்து பார்க்கணும். ஏன்னு சொன்னால் மக்கள் தனியார் வைத்தியசாலையை போகிறார்கள்னா அதுல ஏதோ ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அதுல யாரில் குறை இருக்கிறது என்ற விஷயத்தை நான் சொல்லவில்லை. ஏதோ ஒரு வகையில அந்த இடத்துல குறைபாடு இருக்கிறது என்ற விஷயத்தை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்திருக்கிறது.
இந்த பிரச்சனைக்கு முன்னம் நிறைய மக்கள் வந்திருக்கிறார்கள், புள்ளி விவரங்கள் நல்லா இருந்திருக்குது. ஆனால் மக்களுக்கான வசதி வாய்ப்புகள் குறைவாக இருந்திருக்குது. சரியா? ஆனால் இந்த பிரச்சனைக்கு பிறகு மக்கள் வந்து இந்த வைத்தியசாலையை புறக்கணிச்சிருக்கீங்க. குறித்த காலத்துக்குள்ள மக்கள் வந்து இந்த வைத்தியசாலையில் ஒரு வசதியும் இல்லை, போகிறது வீண், டைம் வேஸ்ட்டுன்னு நினைச்சிருக்கிறான். பிறகு அலைஞ்சு ஏலாமல் போய் ப்ரைவேட்டுக்கு போய் எல்லாம் ஏலாமல் போய் இப்போ அந்த வைத்தியசாலையில் இருக்கிற வளங்களை பயன்படுத்துவோம் என்ற அளவுக்கு இப்போ வந்து திருப்பி அவர்களுக்கான இந்த விடயங்கள் எல்லாம் உடைச்சு கொண்டு வரைக்க தான் அவர்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்றால் இந்த வைத்தியசாலையில் பிரயோசனம் இருக்கின்றது எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த வைத்தியசாலையை நாடி வர்றதுக்கான இதுவும் இருக்குது.
அந்த மருத்துவ மாபியாக்கள் என்ற விஷயம் வந்து பெரியதொரு விஷயமாக மாற்றப்பட்டிருக்கு. ஆகவே இந்த மருத்துவ மாபியாக்களை கட்டுப்படுத்துவதன் ஊடாக எப்படியான எதிர்காலத்துல எப்படியான நலத்திட்டங்களை அல்லது இந்த வைத்தியசாலைகள்ல எப்படியான குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய முடியும், இந்த மருத்துவ மாபியாக்கள் என்றது யாரு, இந்த மருத்துவ மாபியாக்கள் ஏன் இதுக்குள்ள நுழைந்தார்கள் அல்லது அவர்கள் திட்டமிட்ட வகையில கொண்டு வரப்பட்டார்களா என்ற விஷயம் வந்து நிச்சயமாக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த மருத்துவ மாபியாக்களை கட்டுப்படுத்த வேண்டியதும் உரிய அதிகாரிகளுடைய பாரிய பொறுப்பாகவும் இருக்கிறது.
அவர்களுக்கு வந்து இங்கே இரவு ஒரு நேரில் வருகுது, அப்புறம் விடிய ஒரு நேரில் வருகுது. இந்த இது ஒன்றுக்கும் உதவாது, நான் தான் ஒரு உத்தமன் இருக்கிறேன், நான் ஐயோ பாருங்கோ இப்படி இப்படி மிச்சத்துக்கு கண்ணீர் இப்படியே ஒரு 10 கண்ணீர் துளி விழுந்தால் பார்த்து கொண்டு இருக்கிறவையெல்லாம் ஒரு 50 பேரில் அதில் 10 10 500 கண்ணீர் துளி விழுந்துடும். இப்படியே மாறி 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 ஒரு உணர்வு அரசியலை கொண்டு வந்து எல்லாரும் அந்த உணர்வு அரசியலுக்குள்ள இழுபட்டு மேக்சிமம் முட்டாளாயின விஷயம் இருக்குது. அதான் நடந்ததுக்கு.
அண்மையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இந்த வைத்தியசாலை தொடர்பாக அல்லது இந்த மாஸ்டர் பிளான், இந்த வடக்கு மாகாணத்திலே அல்லது மாவட்டத்திலே இருக்கின்ற வைத்தியசாலை தொடர்பாக இந்த மாஸ்டர் பிளான் இருக்கிறதா என்கின்ற கேள்வியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுப்பியிருந்தார். அதற்கு உரிய திணைக்களத்தினுடைய அதிகாரிகள், குறிப்பாக சமன் பத்திரன போன்ற வைத்தியர் சமன் பத்திரன போன்றவர்கள் சில விஷயங்களுக்கு வாய் மூடி மௌனம் காத்ததையும் சில விஷயங்களுக்கு பதில் அளித்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
எங்களுடைய சமூகத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கு சில இடங்களில் கேள்வியாக கேட்க முன்னமே இந்த கேள்விக்கு எங்களுக்கு விடை தெரியாது நினைக்கிற அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதான் உண்மையாக நடக்குது. இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம்ன்றதுல பார்த்தா என்னடா இவங்க எல்லாம் இப்படி ஒரு லெட்டராக யோசிக்க தெரியாத மாதிரி இருக்கிறாங்க. இந்த இப்போ சும்மா ஒரு விஜயகாந்த் வந்து நின்று தகவல் தரவுகளை சொல்லி புள்ளி விவரத்தை சொல்லி 50 பேர் 40 பேர் 30 பேர் 20 பேர்ன்னு சொல்லி கொண்டு நின்றா உடனே எல்லாரும் நிற்கிறதா? அதில் அது எவ்வளோ பிள்ளை இருக்கே, 10% வேலை என்ன இன்ன இடத்துல நடந்திருக்குது, இன்ன வேலை 10% தான் முடிஞ்சிருக்கு, இன்ன வேலை 50% முடிஞ்சிருக்கு. அப்போ 10 ரூபா வேலையில் 10% வேண்டாம் 1 ரூபா, 50 ரூபா வேலையில் 50% வேண்டாம் 25 ரூபா. இப்போ இதுகளுக்கு எல்லாத்துக்குமே என்னது அது இல்லை இது இல்லை இது இல்லை அது இல்லைன்னு அந்த மாறி மாறி தரவுகளை சொல்லி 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 கொண்டு போனால் மக்கள் என்ன நினைப்பீங்க? அதை உண்மையாக அதை கூட்டுறதுக்கு கழிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் அவகாசம் படிச்சுட்டு வந்திருக்கணும். அவ்வளோ அதிகாரி அபகஸாக படிச்சுட்டு வந்து வேறு சொல்ல முதலே அவைகளுக்கு ஃபிங்கர் டிப்ஸில் கணக்கு செய்தால் தான் அவைகளுக்கு அந்த சொல்கிற தகவலை கிரகிக்க தெரிஞ்சிருக்கும்.
ஒரு அதிகாரி என்ற வகையிலே நடக்கின்ற சம்பவங்களை அல்லது நடக்க போகின்ற சம்பவங்களை அல்லது நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்களை நிதானமாகவும் தெளிவாகவும் அந்த இடத்திலே கூற வேண்டியது அவருடைய பாரிய பொறுப்பாகவும் இருந்திருக்கிறது. ஆனால் அந்த இடத்துல சமன் பத்திரன நழுவுகின்ற அல்லது சமாளிக்கின்ற வகையில செயற்படுறதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்த போதிலும் அந்த சமாளிப்பு அல்லது அந்த நழுவல் எதற்காக என்கின்ற கேள்வியும் நிச்சயமாக எழத்தான் செய்கிறது.
இப்போ இதில் டாக்டர்ஸ் வந்து இது இப்படி லீவ் எடுக்கிறீங்கன்னா இப்படி இதை எடுக்கிறீங்கன்னா இதெண்டா உடனே பார்த்துட்டு ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லை. இந்த மருத்துவ மாஃபியான்றது ஒரு சின்ன விஷயம் இது அவர் வடிவா நல்ல நுட்பமாக காய் நகர்த்தியிருந்தா, இனிமேல் இல்லை என்ற நுட்பமாக காய் நகர்த்தியிருந்தால் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரயோசனம் வந்திருக்கு.
பொதுவாக இந்த அரசு திணைக்களங்களாக இருக்கலாம் அல்லது வைத்தியத்துறையாக இருக்கலாம். ஆனா இந்த துறைகளிலே பல குறைபாடுகளும் அதே நேரத்திலே வைத்தியசாலைகளுக்கு செல்கின்ற நோயாளர்களை அல்லது இந்த அரசு திணைக்களங்களுக்கு போகின்ற மக்களை வந்து சரியான முறையில அவர்களை வந்து அணுக முடியாத சம்பவங்களை கூட எதிர்காலத்துல நாங்க பார்த்திருந்தோம். இருந்த போதிலும் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய இந்த ஆட்சி காலத்துல அந்த சம்பவங்கள் வந்து குறைந்திருக்கின்ற சம்பவங்களை நிச்சயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த மாற்றம் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. அதை வந்து நாங்கள் நீங்கள் எல்லாருமே வந்து அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இருந்த போதிலும் இந்த 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பட்ட கால பகுதியில் தான் இப்படியான அதாவது அரசு திணைக்களங்கள்ல இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுவதாக கூட பலர் சொல்வதை கூட நாங்கள் கேட்கக்கூடியதாக இருக்கிறது.
இழக்கிறார். கிட்டத்தட்ட அந்த hospital இல் நான் டேமேஜ் பண்ணுறேன்ன்ற ஒரு விஷயத்தை கூட மறந்துடுறேன். அப்போ இப்போ ஒரு இந்த படத்தில் ஒரு படம் ஒன்றில் இவர் விஜய் ஆண்டனி, அந்த யாரோ ஒரு அந்த நண்பர் தான் கூட இருக்கிற நண்பருக்கே அடிக்கிறார். அடிச்ச இடத்துல அங்கே விழுந்து அந்த நண்பர் இந்த தலையில் காயமாகி அந்த ஸ்பாட்லேயே செத்துடுறார். அப்போ இது மாதிரி அந்த எதிர்காலத்தில் என்ன நடக்க போகின்ற யோசனையே இல்லாமல் தன்னைத்தானே என்ன இது அந்த சுய நினைவை இழந்த ஒரு கட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் போகிறோம்.
ஒவ்வொரு அரசு திணைக்களங்களும் அது மக்களுக்கானது, மக்களுடைய சேவைகளுக்கானது. ஆனா அந்த அரச அதிகாரிகள் பொறுப்புடனும் மக்களுடைய சேவையை சரியான முறையிலும் செய்ய வேண்டியது அல்லது செயலாற்ற வேண்டியது அவர்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. ஆகவே இருந்த போதிலும் ஒரு அரசு திணைக்களம் என்றைக்குமே வந்து அரசியல் மயமாக்கப்படக்கூடாது. ஆனால் இந்த அரசியல் மயமாக்கப்படுவதனூடாக, குறிப்பாக அரசு திணைக்களங்கள் அரசியல் மயமாக்கப்படுவதனூடாக அந்த பாதிப்பை எதிர்கொள்கிறவர்கள் யார் என்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அவர்கள் மக்களாகத்தான் இருப்பார்கள். நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.